வணக்கம் மக்களே. பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயினை ஹைஜாக் பண்ணியிருக்காங்க. பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அப்படின்னு சேர்ந்தவங்க. அந்த ட்ரெயினில் கிட்டத்தட்ட நானூறு பேர் இருந்தால் சொல்கிறாங்க. அதில் பெண்கள் குழந்தைங்களாம் ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கடைசியாக கிடைச்ச தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பது பேர் பிஎல்ஏ சேர்ந்த முப்பது பேரை கொன்னுட்டாங்க. ப்ளஸ் வந்து நூற்றம்பத்தேழு ஹாஸ்டேஜஸ் மீட்டுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரெயினில் ரெகுலராக எப்பவுமே பாகிஸ்தான் ஆர்மி சில பேர் போவாங்க. அவங்க சில பேரை கொன்னுட்டு தான் சொல்கிறாங்க பிஎல்ஏ. இவங்க பிஎல்ஏ பார்த்தீங்கன்னா இவங்க இந்த பலூச்சிஸ்தான் தனியாக ஒரு நாடு வேணும்னு சொல்லி போராடுற ஒரு குழு. அவங்க இது இப்போ ஆரம்பிச்சதில்லை, இப்போ இண்டிபெண்டன்ஸ் கொடுத்தாங்களா அப்போலேருந்தே பலூச்சிஸ்தான் தனியாக நாடாக வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க பார்க்குறதுக்கு மோர் வந்து இந்த ஈரானியன் மாதிரி இருப்பாங்க, இந்தியன்ஸ் மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க பலூச்சி அப்படின்னு சொல்லி தனி இனமே இருக்காங்க அவங்க. இந்த பலூச்சிஸ்தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாகிஸ்தானில் அந்த நிலப்பரப்பில் ஒரு நாற்பது பர்சன்ட் வரும். அங்கே நிறைய மினரல்ஸ் இருக்குது. அந்த மினரல்ஸ் எடுக்கிறதுக்காக தான் வந்து சைனா வந்து நிறைய டீல் போட்டு அவங்க ரயில்வே ட்ராக்லாம் விட்டுருக்காங்க. இவங்களோட டிமாண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க பலூச்சிஸ்தான் அந்த லிபரேஷன் ஆர்மியை சேர்ந்து நிறைய பேர் வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க, ஜெயிலில் இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றது எங்களோட டிமாண்டு. பாகிஸ்தான் கவர்மெண்ட் இன்ன வரைக்கும் அதை அக்செப்ட் பண்ணி பாகிஸ்தான் பிரதமர் என்ன சொல்றாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு காரணம் இந்தியா தான், அவங்க தான் பின்னாடி இருந்து இவங்களை ஏற்கிறாங்க, இந்தியாவும் ஆப்கானிஸ்தான் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ இந்தியா என்ன சொல்கிறாங்க, எங்களுக்காக வேறு வேலை இல்லையாப்பா, நீங்கள் உங்கள் நாட்டு பிரச்சனை சால்வ் பண்ண முடியல, எங்கள் மேலே பழி போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் அரசாங்கம் எப்பவுமே அந்த பலூச்சிஸ்தான் மாகாணத்துக்கான தேவையான அடிப்படை வசதிகளை செய்யறதில்லை. அவங்கள அவங்கள மூன்றாம் தர குடிமக்களாக நடத்துகிறாங்க அப்படின்னு ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்தாங்க. அதில் இப்போ வந்து இப்போ ஹைஜாக் பண்ணி இப்போ உலகம் ஃபுல்லாக அந்த விஷயத்தை தெரியிற மாதிரி பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் எத்தனை பேர் பொதுமக்கள் உயிர் வந்திருக்காங்கன்னு சரியான தகவல் இல்லை. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை நடக்கும்போது நிறையா சாகிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களாக தான் இருக்கும். நன்றி மக்களே.